இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ்.
வெல்க தமிழ். டீச்சர், நீங்க தமிழும் ஆங்கிலமும் ஒவ்வொரு பேராகிராஃப் எழுதி பார்க்க சொன்னீங்கல்ல டீச்சர்?
ஆமா.
எழுதி எழுதி பார்த்ததுல தப்பு எல்லாமே குறைஞ்சிருச்சு டீச்சர்.
சிறப்பு ஃப்ரீடா.
டீச்சர், தப்புன்னு சொல்லக்கூடாதுன்னு டீச்சர், தவறு தானே டீச்சர் சொல்லணும்.
தப்பு தவறு என்ன வித்தியாசம் அதானே தெரிஞ்சுக்கணும்.
ஆமா டீச்சர்.
ஆமா டீச்சர்.
தப்பு தவறு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா ஃப்ரீடா?
டீச்சர், ரெண்டும் ஒண்ணு தானே டீச்சர்?
ரெண்டும் ஒன்னா இல்ல வித்தியாசப்படுதா எப்படிங்கிறத நாம ஒரு திரைப்பட பாடல் மூலமா தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம் டீச்சர்.
தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த பாடலை எழுதினவரு கவிஞர் வாலி, காவிய கவிஞர் வாலி. இந்த பாடலுக்கு இசையமைச்சவர் MS Viswanathan. பாடியவர் TM Soundararajan அவர்கள். அவர்களுடைய பின்னணியில் புரட்சி தலைவர் MGR அவர்கள் பாடிய அருமையான பாடல். பாட புத்தகத்தில் வைக்கப்படக்கூடிய அளவிற்கு கருத்துக்களை கொண்டது அன்றைய திரையிசை பாடல்கள். பொழுது போகாத நேரம் டிவி பாக்குறது, போன் பாக்குறது, இதை விட்டுட்டு நாம பழைய நல்ல பாடல்களை கூட கேட்கலாம் ஃப்ரீடா.
கேட்கலாமே டீச்சர்.
இந்த பாட்டுல இருந்து உங்களுக்கு தவறுனா என்ன, தப்புன்னா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிருச்சு டீச்சர்.
தவறு அப்படிங்கிறது நாம தவறி செய்யறது, அதாவது தெரியாம செய்யறது தவறு. தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சே செஞ்சோம்னா அது தப்பு. சரியா? தப்புன்னு தெரிஞ்சு செஞ்சா அது தப்பு, தவறுன்னு தெரியாம செஞ்சா அது தவறு.
தவறு.
அப்ப தெரியாம செய்யறது தவறு, தெரிந்தே செய்யறது தப்பு.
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 தவறு செஞ்சா திருத்திக்கணும், தப்பு செஞ்சா வருந்தணும். தவறை திருத்துவோம்,
தவறை திருத்துவோம்,
தவறை திருத்துவோம்,
தப்பிற்கு வருந்துவோம்.
தப்பிற்கு வருந்துவோம்.
தப்பிற்கு வருந்துவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.